விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி மாதம் நாலாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஓய்வு நாளான இன்று மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய நாள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். புதிய முயற்சிகள் வெற்றிகளை காட்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். உறவு முறையில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது எடுத்த காரியத்தில் ஜெயமும் அனுகூலமும் காணப்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு அனுகூலத்தை தரும். புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய அபிரிதமான சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் தாய் வழி உறவையும் தந்தை வழி உறவுடையும் மனமிட்டு பேசுவது நன்மைகளையும் சந்தோஷத்தையும் தரும். வெளியிடம், உத்தியோகம், தொழில், பழைய கடன்கள் பைசல் செய்வது, வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகமான அமைப்பை ஏற்படுத்துவதெல்லாம் நடக்கும். உள்ளூர், வெளியூர், கடல் கடந்த பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணமாக மாறும். புதிய முயற்சிகளில் இருந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். கண்டிப்பாக ஒரு பதட்டம் காணப்பட்டாலும் எல்லா விஷயமும் சாதகமாக முடியும். எந்த பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சிக்கல் தீர்வது மனதில் சந்தோஷத்தையும் பெரிய அளவு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தும். பதட்டங்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோக பலத்தை தனிப்பட்ட முறையில் செல்வாக்குடன் கூடக்கூடிய அமைப்பு. தொழில் உத்தியோகம் பெரிய அளவு சந்தோஷங்கள் ஏற்றத்தை ஏற்படுத்தும். சிக்கல்கள் இல்லாமல் எடுத்த காரியத்தில் ஜெயமும் அனுகூலமும் காணப்படும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடவே கூடாது. தொழில் முறையான விஷயங்கள் அனுகூலமான அமைப்பை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மனம் விட்டு பேசுவது நன்மையும் சந்தோஷத்தையும் தரும். உறவு முறையில் தேவையில்லாத வருத்தத்துக்கு ஆட்படாமல் இருப்பது நன்மையான அமைப்பு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய டென்ஷனை வெளியிடத்தில் காட்டுவது எந்த விதத்தில் மாயம். சூரியன் விரயத்தை அதிகமாக இருப்பதனால் விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். உத்தியோக ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியமும் நம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் ரீதியாக சில சில சங்கடங்கள் உங்களாலே ஏற்படும். அந்த விஷயத்தில் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் தேவையில்லாத பதட்டத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபார ரீதியாக தேவையில்லாத இன்வால்மெண்ட்டை குறைத்து கொள்வது நன்மையான சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் தரும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். உறவு முறையில் குழப்பமில்லாமல் இருப்பது நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய முயற்சி வெற்றிகளை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக அனுகூலம் நிச்சயம் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். புதிய அறிமுகத்தில் பயணங்கள், தொழிலில், உறவுகளில் வாக்குவாதம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயமெல்லாம் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தும். பசுமாடுகளுக்கு இன்று உணவளிப்பது வரக்கூடிய மன கஷ்டத்தையும் சங்கடத்தையும் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் என்பதை மகர ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்த்த பயணங்களில் புதிய அறிமுகத்தில் அதீத கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் ஏற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய நல்ல காலகட்டம். உறவு முறையில் தேவையில்லாத குழப்பங்களை தவிர்த்து கொள்வது நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை பெற்றாலும் உறவு முறையில் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். விரயங்கள் அதிகமாக இருந்தாலும் சுபவிரய பிராப்தம் நிச்சயமாக ஏற்படும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.